வெள்ளை பூசணிக்காயில் halwa எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி பெரிய பூசணிக்காய் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி மேலே இருக்க தோல் எடுத்துகிட்டு உள்ளே இருக்க சதை பகுதியை மட்டும் தேங்காய் துருவல்ல நல்லா சீவி எடுத்துக்கோங்க. சீவி எடுத்த அந்த பூசணிக்காவை ஒரு வெள்ளை துணியில் போட்டு அதில் இருக்க தண்ணியெல்லாம் நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். அதே போல் நம்ம வெட்டி வச்சுருக்க எல்லா பூசணிக்காவையும் நல்லா சீவி எடுத்து தண்ணி பிழிஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு எவ்வளவு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. அதுக்கடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி திராட்சையும் அந்த நெய்யில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துருங்க. நம்ம வறுத்து எடுத்துட்டோம். அதே நெய்யில் நம்ம துருவி வச்சுருக்க அந்த பூசணிக்காவை போட்டு நல்லா வதக்க போகிறோம். நம்ம வதக்கும் போது அதுலேருந்து தண்ணி நல்லா விட்டு வரும். நீங்கள் கைவிடாமல் கலரணும்னு அவசியம் கிடையாது. அதில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கிறதுனால அப்பப்போ நீங்கள் விட்டு விட்டு கிளறி விட்டால் போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு கால் ஸ்பூன் நீங்கள் உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா அது வற்றி வர ஸ்டேஜில் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்த உடனே அது நல்லா இலகி வரும். அதையும் நல்லா கிளறிட்டே இருங்க. நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். எல்லோ கலர் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நமக்கு நல்லா வற்றி வர ஸ்டேஜில் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் அதில் போட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு டேஸ்டியான வெள்ளை பூசணிக்காய் halwa ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.